மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் பேரால் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இது ஒரு புதிய நிகழ்ச்சி. நம்ம சேனலில் கேள்வி பதில் என்ற நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் இதை ஆரம்பிக்கிறோம், இது என்ன தேவைன்னா, நம்ம அம்மாவை யாராச்சும் அசிங்கமாக பேசுனா, யாராச்சும் இழிவாக பேசுனா நம்ம சும்மா இருப்போமா? மனசு நமக்கு எவ்வளோ வேதனைப்படும், எவ்வளோ கோபம் வரும், நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதே போலத்தான் மாதாவை இழிவுபடுத்துகின்றவர்களுக்கு நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நம்ம அம்மாவை கேவலப்படுத்துகிறப்பே நமக்கு கோபம் வரப்ப நம்மளுடைய கடவுளின் தாய், நம்மளுடைய தாயாக இருக்கிறாங்க, நம்மளுடைய அரசியாக இருக்கிறாங்க மாதா, அவங்கள இழிவுபடுத்தினால் நம்ம சும்மா இருக்கலாமா? அதுக்கு தான் இந்த வீடியோ, அதுக்கு தான் இந்த தொடர். இது பார்த்தீங்கன்னா கேள்வி பதில். ஏன் என்ன கேள்வி பதில்னா, மாதாவை இழிவுபடுத்துறது இந்த பிரிவினை கிறிஸ்தவருடைய வேலையாக இருக்குது. அவங்களுடைய குறிக்கோளே அதுதான், அவங்களுடைய வேலையே அதுதான். என்னென்னா, எதையாச்சும் மாதாவை பற்றி நாம் சொல்கிறப்ப, வீடியோ போடுறப்ப, அல்லது மாதா பக்தி எங்கே இருக்குதோ அங்கே போய் அவங்களுடைய வேலை என்ன செய்வாங்கன்னா அதை எதிர்ப்பாங்க. எதுக்கு இந்த மாதிரி மாதாவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரீங்க? குறிப்பாக மாதாவை ரெண்டு விஷயங்கள்ல அவங்க தாக்குவாங்க. ஒன்று என்னென்னா, மாதாவை நீங்கள் கடவுளாக கும்பிட்றீங்கன்னுவாங்க. ஏன் இப்படி செய்கிறீங்க, தேவையில்லை, அவங்கள கடவுளாக கும்பிடக்கூடாது அப்படின்னு. நம்ம கடவுளாக கும்பிட்றதில்ல, தாய்க்குரிய அன்போடு அவங்களுக்கு உயரிய மரியாதை கொடுக்குறோம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கடவுளாக கும்பிட்றீங்க, ஆராதிக்கிறீங்கன்னுவாங்க. இது ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது, மாதாவுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாங்க, அவங்க பிள்ளை பெற்றுக்கிட்டாங்க, அவங்க வந்து கன்னி கிடையாது, அவங்க 4-5 பேரை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்வாங்க. இந்த ரெண்டும் மெயினான ஒரு பொய் குற்றச்சாட்டாக இருக்கும் அவங்க சொல்கிறதெல்லாம். இது இல்லாமல் நிறைய இருக்குது. எவ்வளோ பைபிள் ஆதாரங்கள் கொடுத்தாலும், எவ்வளோ வசனங்களுடைய ஆதாரங்கள் கொடுத்தாலும் நோ, ஏற்றுக்கவே மாட்டாங்க. மாதா சம்பந்தப்பட்ட வசனங்கள் பைபிள் இருந்துச்சுனால் அதை வந்து மாதான்னு ஏற்றுக்க மாட்டாங்க. இது இன்னொரு மூன்றாவது ஒரு மறுப்பு அவங்கள்ட்ட இருந்து மாதாவுக்கு எதிராக. மாதா சம்பந்தப்பட்ட வசனம் இருந்தாவே அது மாதா இல்லைன்னுவாங்க. அதுக்கு அது இல்லை, மாதாவை அது குறிக்காது, அது மரியாவை குறிக்காது. மாதான்லாம் சொல்ல மாட்டாங்க, மரியாவை குறிக்காதுன்னுவாங்க. உதாரணத்துக்கு திருவெளிப்பாடு 12 1வது வசனத்திலிருந்து வரும். காட்சி ஆகமத்தில் அதில் பெண் ஒருத்தி காணப்பட்டால், வானில் பெரியதொரு அடையாளம் காணப்பட்டது. கதிரவனை அந்த பெண் ஆடை அணிஞ்சிருந்தாங்க, நிலா காலில் இருந்துச்சு, 12 விண்மீன்களை சூடியிருந்தாங்க அப்படின்ற வசனம் வந்துச்சுன்னா அதை கத்தோலிக்கர்களாகிய நாம் அதை மாதான்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயம் அப்படி அந்த மாதிரி தான். ஏன்னா முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித சிரில் அதை தான் சொல்லியிருக்காரு, அது மாதா தான் அப்படின்ட்டு. நம்ம காலத்தில் வாழ்ந்த போப் இரண்டாம் ஜான் பால் அதை தான் சொல்லியிருக்காரு. அந்த திருவெளிப்பாட்டில் வர்ற அந்த மகிமைக்குரிய பெண் யாருன்னா அது மாதா தான்ன்றார். இந்த மாதிரி வசனங்களுக்கு விளக்கெல்லாம் கொடுத்தா அது மாதா இல்லைன்னுவாங்க அவங்க. அது வந்து திருச்சபையை குறிக்குது அப்படின்னுவாங்க. இப்படி இப்படி எதுக்கு எடுத்தாலும் மாதாவுக்கு எதிராக பேசுறது தான் அவங்களுடைய வேலை. இதுக்கு என்னன்னா, இதுக்கு இந்த மாதிரியான கேள்விகள், அவங்க வைக்கிறக்கூடிய விமர்சனங்கள், அவங்க வைக்கக்கூடிய மாதாவுக்கு எதிரான கேள்விகள், இதுக்கெல்லாம் நம்ம பதில் தரப்போவது நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களை அந்த மாதிரி பலர் குழப்பியிருப்பாங்க. யாவது வசனத்தை சொல்லி குழப்பியிருப்பாங்க, அல்லது வசனம் சொல்லாமல் கருத்தாக குழப்பியிருப்பாங்க. மாதாவுக்கெல்லாம் எப்படி எதுக்கு தேர் எடுக்கிறீங்க, ஏன் கொண்டாடுறீங்க, அவங்கள வந்து ஏன் ஆராதிக்கிறீங்க, அவங்கள கடவுளாக ஏன் வணங்குறீங்க, எதுக்கு ஜெபமாலை பக்தி, எதுக்கு வந்து மாதா படங்களை வச்சு நீங்கள் கும்பிட்றீங்க, வீட்டில் ஏன் அந்த சுருவத்தெல்லாம் வைக்கிறீங்க, சுருவன்னு சொல்ல மாட்டாங்க, சிலைகளை ஏன் வைக்கிறீங்க, இப்படியெல்லாம் சொல்லி நம்மளை குழப்பி விட்டு, ஓ இதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ, இப்போ இவங்களுக்கு சொல்கிறதும் கரெக்டு தானோ அப்படின்னு நம்ம அவங்க பின்னால் போகிறதுக்கு நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. ஆச்சா, இப்படி நாம் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுவோம். ஏன் திணறுவோம்னா, நாம தான் பைபிளே படிக்கிறது இல்லையா. கத்தோலிக்கர்களுடைய சாபக்கேடு என்னன்னா பைபிளை படிக்கிறது இல்லை. பைபிளில் முழுசும் முதல் புஸ்தகம் ஆதியாகமத்திலிருந்து கடைசி புத்தகம் திருவெளிப்பாடு வரைக்கும் மாதா இருக்கிறாங்க. அதை நம்ம படித்து புரிஞ்சுக்கிறது இல்லை. அது மாதாதான்றது தெரியாமல் போடுது. ஏன்னா அதை படிக்கிறது இல்லை. நம்ம படித்தா தானே கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை கிடைச்சால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஒன்று வரிக்கு வரி அதை மாதாவை பொருத்தி பார்த்து அது இதுதான் மாதான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ தங்கமும் வைரமும் வைடூரியமும் எங்கே இருக்குது? பூமிக்கு மேலேயா இருக்குது? இல்லை மரத்தில் காய்ச்சி தொங்குதா போய் டக்கு டக்குன்னு பிச்சுக்கிறதுக்கு? கிடையாது. பூமிக்கு உள்ளே இருக்குது. அதை நாம் போய் கஷ்டப்பட்டு தேடி தோண்டி எடுத்து தங்கத்தையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் நாம் எடுத்து பயன்படுத்தணும். அதே போல தான் மாதாவும் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் உள்ளே புதஞ்சிருக்கிறாங்க. அதை நம்ம கவனிக்கிறது இல்லை. படித்தா தானே கவனிக்கிறது. நம்ம தான் படிக்கிறதே இல்லையே. அப்போ என்ன ஆகும், நமக்கு எதுவுமே தெரியாது. மாதாவை பற்றி வசனங்களுக்கு அவங்க எதிர்கேள்வி சொல்கிறப்ப, அவதூறாக பேசுகிறப்ப, இழிவாக பேசுகிறப்ப நாம் பதில் சொல்லவே மாட்டோம். படிச்சிருந்தா தானே பதில் வரும். வாயில் ஓங்கி கன்னத்தில் அரைகிற மாதிரி நம்ம பதில் கொடுக்க முடியாமல் அப்படியே நின்று போயிடும், கையாலாகாத தனமாக. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க பேச்செல்லாம் நம்பிட்டு என்ன பண்ணுவாங்க, மாதா சுருவத்தெல்லாம் எடுத்து போட்டு படத்தெல்லாம் தூக்கி போட்டு கிணத்துல அவங்க பின்னாலே ஓடி போய் ஜப கூட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் இருக்குது. சரி, இந்த மாதிரியான குழப்பவாதிகளுக்கு நம்ம பதில் சொல்கிறதுக்கு தான் நாம் வந்து இந்த நிகழ்ச்சியை வச்சிருக்கிறோம் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில். இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் சேனலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை அனுப்பினால் அதோட விவரத்தெல்லாம் சொல்கிறேன். அதுக்கு மரியன்னைக்கான போர் சேனல் மூலயமா பைபிள் ஆதாரத்தோட பைபிள் வசனத்தோட நாம் பதில் சொல்லுவோம். அந்த பதிலை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்களை குழப்புறவங்களுக்கு ஓங்கி கண்ணத்தில் அப்படியே பலாருன்னு அரைகிற மாதிரி பதில் சொல்லலாம். அவங்கள அந்த மாதிரி ரெண்டு பதில் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம கிட்டே வர மாட்டாங்க. பைபிளில் இருக்கிற மாதாவை நீ வந்து புறக்கணிக்கிறியா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டோம்னா விட்டாஞ்ச வேண்டி ஓடியே போயிடுவாங்க. பயம் வந்துடும் அவங்களுக்கு, நம்ம கிட்ட நெருங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு உதவுறதுக்கு நம்ம மரியன்னைக்கான போர் சேனல். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு தோணுகின்ற உங்களை யார் யார் குழப்பினாங்களோ மாதாவுக்கு எதிராக அந்த விஷயத்தை அதை கேள்வியாக்கி நீங்கள் நம்ம சேனலுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு பதிலாக பைபிள் ஆதாரத்தோட நாங்கள் வசனத்தோட தரோம், நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இப்போ இது எத்தனை கேள்வி வேணாலும் அனுப்பலாம். ஆனால் ஒன்று கண்டிஷன் என்ன, மாதா சம்பந்தப்பட்டவையாக இருக்கணும். நீங்கள் நம்ம திருச்சபை சம்மந்தப்பட்டதோ அல்லது பைபிள் வசனங்கள் விளக்கத்துக்கோ அல்லது வேற ஏதாச்சும் சந்தேகங்களுக்கோ இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி கிடையவே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒன் அண்ட் ஒன்லி முழுக்க முழுக்க மாதாவுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு பைபிள் ஆதாரத்தோட வசனத்தோட பதில் சொல்றதுக்காக தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. அதனால் நீங்கள் மாதா சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் கேளுங்க, ஆச்சுங்களா? நீங்கள் எப்படி இதை செய்யணும், எப்படி கேள்வி அனுப்பணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஃபோனில் வாட்ஸ்அப்புக்கு போயிருங்க. வாட்ஸ்அப்பில் போயிட்டு நம்பர் 1 முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா MQ அப்படின்ட்டுன்னு நீங்கள் டைப் பண்ணணும் வாட்ஸ்அப்பில். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் அதுக்கான விளக்கமும் உங்களுக்கு போட்டிருக்கோம். அந்த ஆர்டரில் அந்த வரிசையில் நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு மெசேஜ் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், MQ அப்படின்ட்டு நீங்கள் டைப் செய்யணும். அதுக்கு கீழே 2ன்னு போட்டு உங்களுடைய பெயரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும், உங்களுடைய பெயரை. அதுக்கு அடுத்தது அதுக்கு கீழே மூன்றாவதாக உங்களுடைய ஊர் பேரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ஊர் பேரோடு இருந்தால் போதும், உங்களுடைய முகவரியெல்லாம் வேணாம், உங்கள் அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ்லாம் தேவையே வேணாம். இல்லை, உங்கள் ஊர் பேர் இருந்தால் போதும், உங்கள் பேர் இருந்தால் போதும். கடைசியாக நாலாவதாக கேள்வி, நீங்கள் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறீங்க, மாதா சம்பந்தப்பட்ட கேள்வி நீங்கள் கேட்க விரும்புகிறீங்கன்னா அந்த கேள்வி ஒரு கேள்வின்னா ஒன்றுன்னு போட்டு அந்த கேள்வியை டைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய கேள்வி இருக்குன்னா 1 2 3 4ன்னு போட்டு வரிசையாக நீங்கள் கேள்வியை நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம். சரி, எந்த நம்பருக்கு அனுப்பணும் வாட்ஸ்அப்பில்?
இப்போ ஸ்க்ரீனில் போகிற நம்பர் இருக்கு இல்லைங்களா, 9944358435 அப்படின்ற நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா? அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க. நீங்கள் விரும்பினால் உங்களுடைய ஃபோட்டோவையும் சேர்த்து அனுப்பலாம். நீங்கள் ஒரு ஃபோட்டோவை பிடிச்சி வாட்ஸ்அப்பில் நல்லா கிளியராக இருக்கணும் ஃபோட்டோவை அனுப்பி எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய கேள்வி வர்றப்ப அந்த கேள்வியோட இந்த உங்களுடைய ஃபோட்டோவும் வரும். உங்கள் ஃபோட்டோவோட உங்களுக்கான கேள்வியும் பதிலும் வரும். ஆச்சுங்களா? இப்போ விரும்பலைன்னா உங்கள் ஃபோட்டோ அனுப்ப தேவையில்ல, கேள்வி மட்டும் அனுப்புங்க, அது உங்கள் விருப்பம்தான். சரி, இந்த வீடியோவை இப்போ நான் சொல்கிற இந்த பேசிகிட்டு இருக்கிற இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் செய்யணும். ஏன்னா மாதா சம்பந்தப்பட்டவைகளுக்கு பதில் எல்லாரும் சொல்லணும்ல. நிறைய பேரை நம்ம குழம்பி போயிருக்கிறோம், குழப்பி விட்டுருக்குறாங்க இந்த பிரிஞ்சு போன கிறிஸ்தவங்கெல்லாம். ஆச்சுங்களா? அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னா எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சி போய் சேரணும், எல்லாருமே கேள்வி கேட்கணும். அப்போ இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலயமா நிறைய பேர் நம்மளோட கேள்வி கேட்கட்டும். நம்ம சேனல் மூலயமா அதுக்கு பதில் சொல்கிறோம், பைபிள் ஆதார வசனத்தோட. நமக்கு பைபிள் ஆதாரம் தான் முக்கியம் இல்லையா? அவங்க எதுக்கு எடுத்தாலும் பைபிளில் இருந்தால் நமக்கு ஆதாரம் கேட்பாங்க. அப்படியே நம்ம கொடுத்தாலும் அவங்க ஏற்றுக்க போகிறதில்ல. அவங்க ஆண்டவர் சொன்ன மாதிரி வணங்கா கழுத்துள்ளவர்கள். அவங்க அவர்களுடைய காது தினவெடுத்து போயிருக்குது, எது நல்லது சொன்னாலும் கேட்காது மாதா சம்மந்தப்பட்டதெல்லாம். அதனால் அவங்கள விட்டு ஒதுக்கி தள்ளிட்டு நம்ம கத்தோலிக்க மக்களுக்கு இந்த விளக்கமெல்லாம் நம்ம சொல்லி ஆகணும், பதிலெல்லாம் அவங்களுக்கு கற்றுத்தரணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி. அதனால் அவங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க, அதுங்கெல்லாம் குப்பைங்க. யார் மாதாவை மதிக்கலையோ அவங்கெல்லாம் குப்பைங்க. அந்த குப்பைங்களை காலில் தள்ளி ஒதுக்கி தள்ளிட்டு நாம் என்ன செய்யணும், நம்ம மக்களுக்கு மாதா பற்றிய அறிவு கொடுக்கணும், மாதா பற்றிய செய்திகளை சொல்லணும். கேள்வி கேட்டால் பதில் நாம் தைரியமாக தர்றதுக்கு நம்ம மக்களை தயார் பண்ணணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. தயவு செய்து எனவே அவங்களுடைய கேள்விகள்லாம் நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்கன்றது ரொம்ப முக்கியம். உங்கள் பங்கில் இருக்கிற அன்பியங்கள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், எல்லா கத்தோலிக்கர்களும் இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. கேட்டோம்னா நம்ம பதில் சொல்லலாம், பதில் எல்லாத்துக்கும் கற்றுத்தரலாம். ஸோ தட்டி விடுங்க கேள்வியை, பட்டையை கலப்பலாம். நம்ம பயப்பட தேவையில்லை. இனிமேலுக்கு மாதாவுக்கு எதிராக பேசுகிறவங்களுக்கு நாம் கூனி குறுகி நம்ம போயிடலாம் தேவையில்லை. இனிமேலுக்கு தைரியமாக ஓங்கி ஓங்கி அரையிற மாதிரி பதிலாக நம்ம இருக்குது. ஆச்சா, அதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். அருமையானவர்களே, மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். மாதா பக்தி நிறைய கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில். அதனால் நம்ம சேனலை தொடர்பில் இருங்க. எல்லாருக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். தேவனையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.